Dear all, அனைவருக்கும் வணக்கம். In this video, we are going to see how to solve the dice problems. இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களால் போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் பகடை கணக்குகளுக்கு ஈஸியாக விடையளிக்க முடியும். பகடை கணக்குகள், dice problems, we will see. This figure is the model of a dice. In this dice, we have six faces. ஒரு பகடையானது கனசதுர வடிவ அமைப்பில் இருக்கிறதுனால இதுக்கு ஆறு முகங்கள் உண்டு, பக்கங்கள்னு சொல்லலாம். இப்போ அதை ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம்னா மேல் டாப்பு, கீழ் பாட்டம், இடது லெஃப்ட்டு, வலது ரைட்டு, இது ரெண்டும் opposite. Top bottom opposite, front back opposite, முன் பின் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணக்குகளில் பகடையோட இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு நிலைகள் கொடுக்கப்பட்டு இருக்கும். பகடையின் ஒவ்வொரு முகத்திலும் இந்த ஃபேஸில் எண் அல்லது எழுத்து அல்லது படம் அல்லது குறியீடு அல்லது குறிகள் அமைந்திருக்கும். In these type of dice questions, there will be two or three or four positions of the dice will be given. In each face, number or letter or picture or symbol or signs will be written. You will be asked the question, what will come opposite to one face? அப்ப இந்த கேள்வியில கேட்குற வினா எப்படி இருக்கும்னா, ஏதேனும் ஒரு முகத்திற்கு எதிராக அமையும் எண், எழுத்து, எண் அல்லது எழுத்து அல்லது படம் அல்லது குறியீடு அல்லது குறியை கண்டறியுமாறு அமைந்திருக்கும். இப்போ ஒவ்வொரு முகத்திலும் பார்த்தீங்கன்னா, in each faces of the dice, numbers 1 to 6 may be written or A B C D E F letters may be written or symbols, these may be written. இப்போ ஒரு டைஸில் முகங்களில் இதெல்லாம் நம்ம எழுதியிருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா types of dices. First one is standard dice, திட்டப்பகடை. இந்த standard dice, addition of the numbers written on the opposite faces will be equal to 7. ஒரு திட்ட பகடையில் எதிரெதிர் பக்கங்களில் எழுதப்பட்ட எண்களின் கூடுதல் ஏழாக அமையும். அதாவது ஒன்றுக்கு ஏத்தாப்புல ஆறும், ரெண்டுக்கு ஏத்தாப்புல அஞ்சும், மூணுக்கு ஏத்தாப்புல நாலு இருக்கும். இதுதான் திட்டப்பகடை அப்படின்னு சொல்கிறோம். சாதாரண பகடைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ordinary dice.
In the addition of the numbers written on the opposite faces, if they are not equal to 7, then that dice is called an ordinary dice. இப்போ எதிர்பக்கங்களின் கூடுதல் வந்து 7ஆக இல்லாமல் இருந்ததுன்னா அதுக்கு சாதாரண பகடை அப்படின்னு பேர். அதாவது எந்த ஒரு பக்கத்திற்கு எதிராகவும் எந்த பக்கமும் அமையுமாறு இருக்கும். இது இந்த மாதிரி கணக்குகளை மூன்று விதிகளை பயன்படுத்தி நம்ம எளிதில் தீர்க்கலாம். அதில் முதல் ரெண்டு விதியை பயன்படுத்தி எல்லா கணக்குகளையும் நம்மளால் தீர்க்க முடியும். We can solve the ordinary dice questions by using three rules. First rule, பகடையின் ஏதேனும் இரு நிலைகளில் ஒரு பக்கம் மட்டும் பொதுவாக இருந்தால் பகடையின் அவ்விரு நிலைகளில் உள்ள பக்கங்கள் பொது உறுப்பிலிருந்து கடிகார திசையில் எதிரெதிரே அமையும். In the two positions given in the figure, if there is a face common in both the figures, then the other two faces which are taken in the clockwise directions will be respectively opposite to the faces taken in the clockwise direction. அவ்விரு நிலைகளில் எந்த எண் அல்லது எழுத்து அல்லது படம் வரவில்லையோ அதுவே பொது உறுப்பிற்கு எதிராக அமையும். இந்த படத்தை பாருங்க. The two dice positions are given in this diagram. See them. 4, 5, 6, here 4, 2, 3 are the faces seen. In these two positions, we have the face 4 common, remaining two are not same in these two positions of the dice. So if we take 4 as common and then write the other two faces in the clockwise direction. So write 4 and then clockwise if you turn, you get 5 in the first position, 6 in the second position. In this position, face 4 you take, from there you go clockwise direction, 2 you get first position and then you get 3 in the second position clockwise. So here starting from 4, first position is 5. In this figure starting from 4, first position is 2. So 2 will be opposite to 5. And then second position here 6, here second position here is 3. So 6 will be opposite to 3. So 2 is opposite to 5, 6 is opposite to 3. And then what is left now? What is left? 1. So 1 is opposite to 4. The common face is 4. So 1 will be, the left out number will be opposite to the common face. மேற்கண்ட பகடையின் இரு நிலைகளில் ஒரு பக்கம் மட்டும் 4 என்ற எண் பொதுவாக இருக்கு. எனவே அவ்விரு நிலைகளில் உள்ள எண்கள் பொது உறுப்பிலிருந்து 4 என்ற எண்ணிலிருந்து கடிகார திசையில் கீழ்கண்டவாறு எதிரெதிராக அமையும். இங்கே பாருங்களேன். இப்போ இதை நம்ம வந்து வரிசைப்படி எழுதிங்க. கடிகார வரிசைப்படி எழுதினீங்கன்னா இப்போ 4 5 6ன்னு முதல் படத்துக்கு எழுதணும், ரெண்டாவது படத்துக்கு 4 2 3ன்னு எழுதணும். அதை அப்படி வரிசையாக எழுதிக்கிட்டீங்கன்னா காமனாக இருக்கிறதுக்கு இப்படி ஒரு கட்டம் போட்டுக்கிட்டீங்கன்னா அடுத்தது 5 மொதல் பொசிஷனில் இருக்குது, இங்கே 2 மொதல் பொசிஷனில் இருக்குது. இப்போ 5க்கு 2 ஆப்போசிட்டில் இருக்கும், 6க்கு 3 ஆப்போசிட்டில் இருக்கும். இப்போ இந்த நம்பர்லாம் பாருங்களேன், 2 3 4 5 6லாம் வந்துருச்சு, 1 மட்டும்தான் பாக்கி. இப்போ 4க்கு ஏத்தாப்புல எது இருக்கும்? அந்த பொது உறுப்புக்கு ஏத்தாப்புலன்னா 1 தான் இருக்கும். இப்போ அது இங்கே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு பேர் கிளாக் வைஸ் ரூல் அப்படின்னு பேர். இப்போ இதை வச்சே பெரும்பாலான கணக்குகளுக்கு நம்மளால் தீர்வு கண்டுபிடிக்க முடியும். By using this clockwise opposite rule, you can answer many of the questions. Almost all the questions you can answer with this rule. Second rule we can see, பகடையின் ஏதேனும் இரு நிலைகளில் இரு பக்கங்கள் பொதுவானதாக இருந்தால் பொதுவான பக்கங்களை தவிர மீதி உள்ள இரு பக்கங்கள் ஒன்றுக்கு ஒன்று எதிரெதிரே இருக்கும். If in two positions of the dice given, two faces are common. Here in these two figures you see two positions of the dice are given. 1, 3 are the two common faces in these two positions. Then the left out the third face, first in the first diagram is 2. The left out third face in the second diagram is 6. So 2 will be opposite to 6. This rule also you can follow for finding the opposite faces numbers. So அந்த மேற்கண்ட பகடையின் இரு நிலைகளிலும் 1, 3 ஆகிய எண்கள் பொதுவாக உள்ளன. எனவே மீதி உள்ள பக்கங்களான 2, 6 ஒன்றுக்கொன்று எதிரெதிரே அமையும். இப்போ முதல் ரூல் கிளாக் வைஸ் ரூல் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ஒரு பக்கம் மட்டும் காமனாக இருந்தால் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு காமனாக இருந்ததுன்னா இந்த ரெண்டை தவிர மூணாவதாக இருக்கிற ஒரு பக்கம் அது முதல் படத்துலையும் ரெண்டாவது படத்தில் மூணாவதாக இருக்கிற அந்த எண்ணும் எதிரெதிராக அமையும். இப்போ மூணாவது விதி என்னன்னு பாருங்க. பகடையின் ஏதேனும் இரு நிலைகளில் ஏதேனும் ஒரு பக்கம் மட்டும் பொதுவாகவும் மேலும் அப்பக்கமானது ஒரே புறமாகவும் அமைந்து இருந்தால் பொது உறுப்பை தவிர பிற பக்கங்கள் அதனை ஒத்த பக்கங்களுக்கு எதிரெதிரே அமையும். Suppose you are given the number written on the face as well as the position of the face are given same in two positions of the dice. Then here you see in these two positions given 5 is the number on the top. So number, position same in these two figures. 5 on the top, here also 5 on the top. If the positions are given like this, here what are the other things given? 2 on the right side, here 1 on the right side. So 2 will be opposite to 1. Here 3 is on the front side, here 4 is on the front side. So 3 will be opposite to 4.
ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கிற அந்த எண்ணும் அது இருக்கிற அந்த இடமும் ஒன்றா இருந்ததுன்னா, இப்போ 5ங்கிறது இங்கே எண் கொடுத்துருக்குறாங்க, பொதுவாக இருக்கிற எண் வந்து 5, அது இருக்கிற இடம் வந்து மேல். இப்போ இங்கேயும் அப்படி இருக்குது. அப்படி இருந்ததுன்னா இந்த வலதுகை பக்கத்தில் இருக்கிற 2ம் இந்த வலதுகை பக்கத்தில் இருக்கிற 1ம் எதிரெதிராக இருக்கும். இங்கே முன்னாடி இருக்கிற 3ம் இங்கே முன்னாடி இருக்கிற 4ம் எதிரெதிராக இருக்கும். இதையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டித் தேர்வுகளில் கேட்கிற கேள்விகளுக்கு இந்த கிளாக் வைஸ் ரூலு அல்லது 2 முகங்கள் பொதுவாக இருக்கிற ரூல், அந்த ரூலை பயன்படுத்தி போடலாம். Best of luck. Thank you.